இந்த வாழ்க்கையில ஏன் ஹைர காணலன்னா நாங்க இந்த துவாவை கேட்கல. நம்ம எங்க கேட்டோம் இந்த துவாவெல்லாம்? நாங்க நினைச்சோம் என்ன, நல்ல கூட்டாளி மாற வச்சுக்கொள்ளணும், நல்ல பொஸ் ஒன்றை வச்சுக்கொள்ளணும், நல்ல மனைவி ஒன்றை வச்சுக்கொள்ளணும். ஆனா எங்கிருந்து ஹைர் வருதோ அவனுக்கிட்ட போடல. இந்த ஹைர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்டிருக்காங்க தெரியுமா? யா அல்லாஹ் அணு அளவு ஹைரையும் கேட்கிறேன். மிக முக்கியமான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்த துவாக்களில் மிக முக்கியமான துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி வ திக்கிஹி வ ஜில்லிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம். ஆறு விடயத்தை உள்ளடக்கினாங்க ஒரு ஹைர்ல. ஆறு. இப்ப ஹைர் என்ன நீங்க முழிக்கலாம், என்னடா இது ஹைர் ஹைர் ஹைர்ங்கிறது. ஹைர்ங்கிற என்ன தெரியுமா? பின்னால் ஒரு பன்னெண்டு விடயம் அமைந்த ஹைர். நாங்கள் எதிர்பார்க்கிற அவ்வளவுக்கும் பேர் ஹைர் தான். நல்ல தொழில் ஹைர், நல்ல மனைவி ஹைர், நல்ல கூட்டாளிமார் ஹைர், நல்ல வசதி ஹைர். உங்களுக்கு என்னென்ன எல்லாம் தேவையோ அனைத்துக்கும் பேர் என்ன? ஹைர். இந்த ஹைர் அல்லாஹ் யாரிடத்திலும் அல்லாஹ் ஒப்படைத்தது கிடையாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹைருடைய துவாவிலே ஆறு விடயம் கேட்டார். நல்ல லீவு காலம், பிள்ளைகள் மனைவிமார்களுக்கு படிச்சு கொடுங்க போய். இதுல இன்றைக்கு ஒன்பது துவா வரும். இன்றைக்கு பாருங்க, ஜும்மாவுல ஒன்பது துவா வரும். இந்த ஒன்பது துவாவையும் எங்களோட பெண்கள் பிள்ளைகள் படிச்சு கொண்டாங்கன்னா அவ்வளவும் போதும். ஏன் அல்லாஹ் சொல்லி தந்ததே இதெல்லாம், இது அவர்கள் சொல்லி தந்தது இல்லையே. இந்த வாழ்க்கையில ஏன் ஹைர காணலன்னா நாங்க இந்த துவாவை கேட்கல. நம்ம எங்க கேட்டோம் இந்த துவாவெல்லாம்? நாங்க நினைச்சோம் என்ன, நல்ல கூட்டாளி மாற வச்சுக்கொள்ளணும், நல்ல பொஸ் ஒன்றை வச்சுக்கொள்ளணும், நல்ல மனைவி ஒன்றை வச்சுக்கொள்ளணும். ஆனா எங்கிருந்து ஹைர் வருதோ அவனுக்கிட்ட போடல, நான் அவனுக்கிட்ட போடல நான். அதனாலதான் இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த பில்டிங்ல உள்ளவங்களும் தான் வெளியே உள்ளவங்களும் தான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கான பயான் இருக்குது. அதுல முக்கியமா இந்த துவாக்கள் தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றா எங்களோட எதிர்கால சந்ததிக்கு இதை சொல்லி கொடுக்கணும், பாடமாக்கி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க யார்ட்டையும் கை நீட்டப்படாது, கோழை ஆயிடப்படாது, ஹராத்துக்கு போயிடப்படாது. எங்கட யாரும் எங்களோட பிள்ளைகளை மனைவியை பாதுகாக்கணும் அந்த ஒன்பது துவாவையும் படிச்சு கொடுக்கணும். இதுல முதலாவது துவா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி. யா அல்லாஹ், உன்னிடத்துல எல்லா கைரையும் கேட்கிறேன். எப்படி துவா? நபி அவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி விட்டார். எல்லா கைரையும் கேட்கிறேன் என்று சொல்லிட்டு ஆறு விடயத்தை குறிப்பாக்கினாங்க. என்னென்ன? ஆஜிலிஹி, முதலாவது, யா அல்லாஹ் அவசரமா வார கைரெல்லாம் தான், குயிக்கா வருமே கயிறுகள். சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்போமே நாங்க, நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், பொண்ணொன்று பிறக்கணும் எனக்கு. சிலவங்க கேட்பாங்க, கல்யாணம் முடிச்சிட்டியான்னு கேட்டா இன்னும் பொன் பிறக்கலன்றுவாங்க. தொழில் பார்ப்போம். ஆஜிலிஹி, யா அல்லாஹ் அவசரமான கயிறுகளை தான் முதலாவது. ரெண்டாவது வ லேட்டா வருமே சொணங்கி வார ஹைர், அதையும் தாயா அல்லாஹ். மூன்றாவது வதிக்கிஹி, திக்கா, ஒவ்வொன்று அணு அணுவா மறைஞ்சிருக்கிற ஹைர். வஜில்லிஹி, வெளியான ஹைர்கள், எங்களை கண்ணுக்கு தெரியாத சில ஹைர்கள் யா அல்லாஹ் அதத்தா. ஐந்தாவது யா அல்லாஹ் எனக்கு தெரிந்த ஹைர். ஆறாவது எனக்கு தெரியாத ஹைர். இந்த ஆறு ஹைரையும் தாயா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி வ திக்கிஹி வ ஜில்லி. இந்த ஆறு வகையான ஹைரையும் எனக்கு தாயா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹைர் அனைத்துமே அல்லாஹ்விடத்தில் இருக்கு. வேற யாருக்கிட்ட கபர்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? அவுலியா கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? சிலைக்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா?